அடிப்படையான கோட்பாடு மதச்சார்பின்மை என்பதுதான். இது சாதாரணமானதல்ல. எந்த சிறுத்தையை சீண்டி மதச்சார்பின்மை என்றால் என்ன என்று கேட்டால் அதற்கு பெரிய விளக்கமே தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் தயாராக வேண்டும். விரிவாக விவாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்களை ஆயுதம், அது அறிவாயுதம். அதுதான் இந்தியாவின் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சி, RSS இயக்கம், விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், இந்து முன்னணி, இது போன்ற சங்க பரிவாரங்கள், அவர்களோடு கூட்டணியில் சேர்ந்திருக்கிற அதிமுக உள்ளிட்ட கட்சிகள், இவர்களெல்லாம் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள். நாம் ஏன் திமுகவோடு இருக்கிறோம்? நாம் ஏன் காங்கிரசோடு இருக்கிறோம்? நாம் ஏன் இடதுசாரி கட்சிகளோடு இருக்கிறோம்? நாம் ஏன் மதிமுக, இஸ்லாமிய இயக்கங்கள் உள்ளிட்ட அமைப்புகளோடு இருக்கிறோம்? ஒரே காரணம்தான். காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைக்கு ஆதரவாக இருக்கிற கட்சிகள், மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக இருக்கிற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் உயர்த்தி பிடிக்கிற மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக இருக்கிற கட்சிகள். Very simple. ஏன் டிஎம்கே கூட இருக்கிற? அவங்களுக்கு ஒரு சீட்டு தானே தராங்க, ரெண்டு சீட்டு தானே தராங்க, உங்களுக்கு பொது தொகுதி தராங்களா? உங்களை ஏமாத்துறாங்க, ஏய்க்கிறாங்க. இப்படியெல்லாம் சில பேர் நம்முடைய உணர்ச்சிகளை சீண்டுகிறார்கள், உணர்வுகளை சீண்டுகிறார்கள். அவர்களுக்காக நான் பதில் சொல்லவில்லை, உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு ஒரு தெளிவு வேண்டும். எல்லை போட்டால் எள்ளு கீழே இறங்காது என்கிற அளவுக்கு அடர்த்தியாக இங்கே அமர்ந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, முன்னே எவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறீர்களோ அதை போல பல மடங்கு பின்னால் இருக்கிறார்கள், இதை சுற்றிலும் இருக்கிறார்கள். இப்படி என்னை சுற்றி பல்லாயிரக்கணக்கிலே குவிந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திருமாவளவன் ஏன் திமுக தலைமையிலான கூட்டணியிலே இருக்கிறான். ஒரே ஒரு தெளிவு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். திமுக கூட்டணியின் பெயரே என்ன தெரியுமா? திமுக கூட்டணி அல்ல. சில பேர் அது திமுக கூட்டணிங்கிறாங்க. திமுக தலைமையிலான கூட்டணியின் பெயர் என்ன தெரியுமா? மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கூட்டணிக்கு பெயர் வைக்கிற போது மதச்சார்பின்மையை கூட்டணியின் பொறுப்பாக வைத்திருக்கிறார், தலைப்பாக வைத்திருக்கிறார். எங்க கூட்டணியே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, கூட்டணியே மதசார்பற்ற கூட்டணி. இப்ப ஏன் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கிறான் என்பதற்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். எவனாவது கேட்டான்னா இதை தூக்கி வீசுங்க. ஏய், மதச்சார்பின்மைக்காக இருக்கிறோம், எங்களுக்கு சீட்டு பெரிசு இல்லை, தேர்தல் பெரிதல்ல. எங்கள் தலைவர் வரையறுத்து தந்த, வகுத்தளித்து தந்த உயிர் மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மையே பெரிது. அதற்காக இருக்கிறோம், அதற்காக இருக்கிறோம், அதற்காக இருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு நாட்டின் மிக முக்கியமான, மிக மிக முக்கியமான பிரச்சனை, எரியும் பிரச்சனை அதுதான். பாஜகவும் RSS Ambedkar அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறார்கள். RSS காரன் கொண்டாடுறான்னு எனக்கு தெரியல, பிஜேபி கொண்டாடுறான். அம்பேத்கர் ஜெயந்தின்னு வருவான், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவான். இந்த சமுதாயத்திலிருந்தே அதுக்கு ஆள் பிடிச்சிருப்பான். ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு 4 பேர் 2 பேர் பிடிச்சு வச்சிருக்கிறான். அவன் வருவான். அம்பேத்கர் ஜெயந்தி பிறந்த நாள் விழாவுக்கும் நினைவு நாள் விழாவுக்கும் வந்து மாலை போடுவார்கள். ஆனால் அம்பேத்கர் கொள்கை பிஜேபிக்கு ஒருபோதும் உடன்பாடானதல்ல. அவர் வரையறுத்து தந்திருக்கிற இந்த அரசமைப்பு சட்டத்தில் பல முக்கியமான கோட்பாடுகள் இருக்கின்றன. புளூரலிசம், பன்மைத்துவம் என்பது ஒரு கோட்பாடு. பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் என்பது ஒரு கோட்பாடு. செக்குலரிசம் என்ன? செக்குலரிசம் என்ன? மதச்சார்பின்மை. செக்குலரிசம் மதச்சார்பின்மை, இது ஒரு கோட்பாடு. இந்த இசம், பெடரலிசம், புளூரலிசம், செக்குலரிசம் என்கிற இந்த கோட்பாடுகளுள் பிஜேபி காரனுக்கு மிகப்பெரிய உறுத்தலாக இருப்பது எது தெரியுமா? செக்குலரிசம் தான். அதை அரசமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கணும், நீக்கணும்.
அதுதான் பிஜேபியினுடைய நோக்கம். இதை இல்லை என்று ஒரு பிஜேபி காரனால் பேச முடியுமா? நான் சொல்றேன், மேடையில திருமாவளவன் பேசியது தப்பு. நாங்கள் செக்யூலரிசத்தை வரவேற்கிறோம், அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டோம். அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திலே மிக முக்கியமான கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை என்கிற செக்யூலரிசத்திற்கு நாங்கள் ஆதரவாகத்தான் இருக்கிறோம் என்று ஒரே ஒரு பிஜேபி காரன் மேடையிலே ஏறி பேச முடியுமா? அதனால் தான் பிஜேபி எதிர்க்கிறோம். ஏன் பிஜேபி எதிர்க்கிறோங்கிறது புரியுதா உங்களுக்கு? திமுகவை ஏன் ஆதரிக்கிறோம்? அவர்கள் செக்யூலரிசத்தை வரவேற்கிறார்கள். பிஜேபியை ஏன் எதிர்க்கிறோம்? அவர்கள் செக்யூலரிசத்தை எதிர்க்கிறார்கள். அவ்வளவுதான். அம்பேத்கரை கொண்டாடுவார்கள், கொண்டாடாமலும் போவார்கள், அது பிரச்சனை அல்ல. அம்பேத்கர் அப்படி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மாமனிதர் என்றாலும் கூட அவர்கள் கொண்டாட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. அது அல்ல பிரச்சனை. ஆனால் மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டிலே, அம்பேத்கர் வகுத்தளித்த கோட்பாட்டிலே பிஜேபிக்கு உடன்பாடு உண்டா இல்லையா? உடன்பாடு இல்லை என்கிற போது அந்த கருத்தோடு அதிமுக உடன்படுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதிமுக பத்தி திருமாவளவன் பேசக்கூடாதுங்கிறாங்க. நேற்றைய பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியும் ஒரு ஒப்பீட்டுக்காக நான் ஒரு கருத்தை சொன்னேன். அந்த தலைவர்களை நான் அவமதிக்கவில்லை. அவர்களை விமர்சிக்கும் அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. கருத்து முரண்பாடுகள் உண்டு, அது வேறு. விமர்சனங்கள் இருக்கும், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் கருணாநிதி எதிர்ப்பு என்பதையே மையமாக கொண்டு பல பத்தாண்டுகளாக இயங்கி இருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக ஒரு ஒப்பீடு செய்தேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஜெயலலிதா அம்மாவே மேடையிலே சட்டமன்றத்திலே சொன்னார், நான் பாப்பாத்தி தான் என்று சொன்னார். அவரை விமர்சனம் செய்ததால் அவர் அதை கிளைம் செய்தார். அதை நான் கோடிட்டு காட்டினேன். அதிமுகவை பற்றியோ எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ ஜெயலலிதா அவர்களை பற்றியோ தமிழ்நாட்டிலே அவ்வளவு பெரிதாக யாரும், கடுமையாக யாரும், தொடர்ந்து யாரும் விமர்சிப்பதில்லை. அதற்கு என்ன காரணம்? ஆனால் கலைஞரை தொடக்க காலத்திலிருந்து அவர் மறைந்த பிறகும் இதுவரையில் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் அவர்களின் முதன்மையான கோட்பாடாகவே இருக்கிறது என்று நான் நேற்றைய கூட்டத்தில் பேசினேன். அதை எதற்காக பேசினேன் என்றால், கலைஞர் பார்ப்பனியத்தை எதிர்ப்பதிலே உறுதியாக இருந்தார். பெரியாரின் கொள்கைகளை பேசுவதிலே உறுதியாக இருந்தார். இந்தியாவிலேயே சமத்துவபுரம் என்கிற ஒன்றை உருவாக்கிய நுட்பமான சிந்தனையாளர் கலைஞர் ஒருவர்தான், கலைஞர் ஒருவர்தான் என்று அழுத்தமாக சொல்லுவதற்கு நான் குறிப்பிட்டேன். உடனே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பேசிவிட்டு நீ வெளியே போக முடியாது. கலைஞரை கூட நாங்கள் விமர்சித்திருக்கிறோம். அதே மேடையில் நான் பேசினேன். எம்ஜிஆர் கருணாநிதி எதிர்ப்பு, ஜெயலலிதா அம்மா கருணாநிதி எதிர்ப்பு, பாமக கருணாநிதி எதிர்ப்பு, மதிமுக கருணாநிதி எதிர்ப்பு, தேமுதிக கருணாநிதி எதிர்ப்பு. இன்றைக்கு கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் திமுக அல்லது கருணாநிதி எதிர்ப்பு. தொடக்க காலத்தில் திருமாவளவனும் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்தில் திமுகவையும் கலைஞரையும் விமர்சித்திருக்கிறோம், எதிர்ப்பு. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் கருணாநிதி எதிர்ப்பு என்பது 60-70 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே இருக்கிறது என்று ஒரு ஒப்பீடு செய்தேன். அவ்வளவுதான், அதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் கூட இந்திய தேசியத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக, பிஜேபியின் இந்துத்துவ அரசியலை எதிர்ப்பதற்கு பதிலாக திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு என்றுதான் அரசியல் பண்ணுகிறார்கள். அவர்களுக்கு வேறு எதுவும் கொள்கை இல்லை. இதை சுட்டி காட்டினேன் கலைஞருடைய நினைவேந்தல் நிகழ்விலே. கலைஞரை நாம் பாராட்ட வேண்டும் என்கிற நோக்கில் சொல்லவில்லை. அவர் எந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. கலைஞரோடு இணைந்து நாம் பயணப்படுவதற்கும் அவருடைய அருமை புதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களோடு தொடர்ந்து பயணிப்பதற்கும் ஒரு கோட்பாட்டு புள்ளி இணைக்கிறது. அந்த இழை நம்மை இணைக்கிறது. அதுதான் கலைஞரின் கொள்கை பிடிப்பு என்று நான் சொன்னேன். ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் 2 சீட்டுகளுக்காக 3 சீட்டுகளுக்காக கிடக்கிறேன், அங்கேயே உழலுகிறேன் என்பதை போல அருவருப்பான அவதூறுகளை பரப்புகிறார்கள். அப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரங்களை நீங்கள் ஒருபோதும் பொருட்படுத்த தேவையில்லை. அதை கடந்து செல்ல வேண்டும். அதை கடந்து செல்ல வேண்டும். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். கலைஞரை அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் எதிர்க்கவில்லை, பலர் எதிர்த்தார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலைஞருக்கு நெருங்கிய நண்பர் தான். கலைஞருக்கு நெருங்கிய நண்பர் தான். ஒரு தேர்தலிலே சூப்பர் ஸ்டார் போய் ஓட்டு போடுகிறார். அந்த ஓட்டை பின்னால் இருந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான்.
அந்த வீடியோவை எடுத்து வெளியில டிவியில காட்டுறான். காலையிலேயே அதிகாலையிலேயே ஓட்டு போடுறார். ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுகிறார். ஓட்டு போட்டு விட்டு வந்து வெளியே 2 விரலை காட்டி விட்டு போகிறார். ஆனால் அவர் கலைஞருக்கு நெருக்கமான நண்பர். அடுத்த நாளே கலைஞர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோடு போய் உட்கார்ந்து படம் பார்க்கிறார். தனக்கு எதிராக சிந்திக்கிறார்கள் என்றாலும் கூட, தனக்கு எதிராக வாக்களிக்கிறார்கள் என்றாலும் கூட, தன்னுடைய ரசிகர்களை எல்லாம் திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுங்கள் என்று மறைமுகமாக சொல்லுகிறார் ரஜினிகாந்த் என்றாலும் கூட, அதையெல்லாம் சகித்துக் கொள்ளுகிற சகிப்புத்தன்மை கலைஞரிடத்திலே இருந்தது. அதை போன்ற சகிப்புத்தன்மை நமக்கும் தேவை. இந்த அரசியல் களத்திலே நாம் நீடிப்பதற்கு, தொடர்ந்து பயணிப்பதற்கு.